27 ஆண்டுகளுக்கு பிறகு யூனியன் பிரதேசத்தை கைப்பற்றி இருக்கக்கூடிய மோடி, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தோல்விக்கு காங்கிரஸ் தான் காரணம். இந்தியா கூட்டணியில் ஏற்பட்ட பிளவு ஆம் ஆத்மியை வீழ்த்தி விட்டது, இப்படிதான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கூடிய நிலையில உண்மையிலேயே ஆம் ஆத்மியினுடைய தோல்விக்கான 10 காரணங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. முதல் காரணம், ஊழலுக்கு எதிரானவர் என்ற கெஜ்ரிவால் மீதான பிம்பம் உடைப்பு. ஆம் ஆத்மிக்கு மக்கள் வாக்களித்ததற்கு மிக முக்கியமான காரணம் இவர்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இந்த 5 ஆண்டுகளில் தகர்ந்திருக்கு. குறிப்பாக மதுவிலக்கு கொள்கை, அதில் ஊழல் செய்து விட்டார் கெஜ்ரிவால் அப்படின்னு குற்றம் சாட்டி அவர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவருடைய துணை முதலமைச்சரான மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலுடைய வீடு புனரமைக்கப்பட்டதில் மிகப்பெரிய அளவு கிட்டத்தட்ட 33 கோடி ரூபாய் செலவு செஞ்சு அது செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் மீதான அந்த ஊழலுக்கு எதிரானவர், எளிமையானவர் அப்படிங்கிற அந்த பிம்பத்தை உடைச்சிருக்கு. இது ஆம் ஆத்மிக்கு ஒரு கணிசமான சேதத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததாக இரண்டாவது மிக முக்கியமான காரணம் தான் இந்த இந்தியா கூட்டணியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு. பல செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. மிக சொற்பமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஆம் ஆத்மி கட்சியினர் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு சுமார் ஒரு 6-7% வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்க முடியுது. அது ஆம் ஆத்மி கூட சேர்ந்திருந்தா நிச்சயமாக ஆம் ஆத்மி கட்சி வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க சேராததுனால கிட்டத்தட்ட ஒரு 43% வாக்குகளை பெற்று bjp அங்கே ஜெயிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எனவே இந்தியா கூட்டணியில் ஏற்பட்டக்கூடிய அந்த பிளவு இந்த கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மியுடைய தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கு. அதில் இன்னும் சொல்ல போனால் சிபிஐ சிபிஎம் கட்சிகள் அவங்க ஒரு 0 புள்ளி வாக்குகளை தான் பெற்றிருக்கிறாங்க. 1% வாக்குகளை கூட பெற முடியல. அவங்க கூட தனியாக போட்டிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸோடோ அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலோடோ கூட்டணி வைத்திருந்தாங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அவர்கள் எல்லாமே இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லோருமே தனித்தனியாக போட்டியிட்டது ஆம் ஆத்மிக்கு ஒரு முக்கியமான இழப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. மூன்றாவது மிக முக்கியமான காரணம் சிவில் பிரச்சனைகள். இதுதான் முதல் காரணம் அப்படின்னு சொல்லலாம். டெல்லி அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைநகர். 3 தரப்பு மக்கள் வாழ்றாங்க. ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், உயர் வகுப்பினர். இந்த உயர் வகுப்பினர் அப்படிங்கிறவங்களும் அதே போல நடுத்தர வர்க்கத்தினரும் பார்த்தீங்கன்னா சிவில் பிரச்சனைகளை அதிகம் கவனம் செலுத்தி தான் அங்கே வாக்களிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சாலைகள் மிக மோசமான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பாக யமுனை நதி சுத்தம் செய்யப்படும் பல முறை பல வாக்குறுதிகளை அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுத்த நிலையில யமுனை நதி சுத்தம் செய்யப்படலை. தூய்மையான குடிநீர் அங்கே கிடைக்கல. சாலைகள் மிக மோசமாக இருந்திருக்கு. சாக்கடைகள் சாலைகளில் நிரம்பி வழிஞ்சிருக்கு. நிறைய இடங்களில் குப்பைகள் தேங்கி இருந்திருக்கு. அதனை மாநகராட்சி நிர்வாகம் சரியாக கையாள அப்படிங்கிற அந்த சிவில் பிரச்சனைகளை bjp மிக முக்கியமான விஷயமாக கையில் எடுத்தது தான் இந்த ஆம் ஆத்மியினுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.
நான்காவது விஷயம் bjpயினுடைய ஸ்ட்ராட்டஜி. வழக்கமாக இந்தியா முழுக்க அவங்க இந்துத்துவா அப்படிங்கிற பாலிசியை கையில் எடுத்து எதிர்கட்சிகளை தாக்குவாங்க. ஆனால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த பாலிசியை bjp எடுக்கலை. காரணம் என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா பெர்சன் தான். அந்த பாலிசியை கையில் எடுத்தால் அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட எடுபடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க bjp வந்து தங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றி சிவில் பிரச்சனைகளை அதிக கவனம் செலுத்தி கெஜ்ரிவாலுக்கு எதிரான ஊடக பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக சமூக ஊடக பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கெஜ்ரிவாலுக்கு எதிரான பல ஆயிரக்கணக்கான மீம்ஸ்களை பரப்பி விட்டுருக்காங்க. பல பொய் செய்திகள் பரப்பப்பட்டிருக்கு. இதெல்லாம் கெஜ்ரிவாலுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக இன்னொரு காரணி, பாரம்பரிய பாஜக வாக்குகளை பாஜக தக்க வைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் போது bjp தான் டெல்லியில அதிகமான வாக்குகளை வாங்குவாங்க. எல்லா தொகுதிகளிலும் 7 தொகுதிகளிலும் அவங்க தான் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வராங்க. காங்கிரஸோ ஆம் ஆத்மி கட்சியோ டெல்லியில ஜெயிக்க முடியல. அப்போ தேசிய தேர்தல், பிரதமருக்கான தேர்தல் அப்படின்னு வரும்போது டெல்லியை சேர்ந்த பெரும்பாலானவர்கள் bjpயை தான் இது வரைக்கும் சூஸ் பண்ணிட்டு வராங்க தொடர்ந்து 3 தேர்தல்களில். அப்படி இருக்கும்போது அந்த வாக்குகள் ஏன் வந்து மாநில தேர்தலில் வரல அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதற்கான காரணிகளை கரெக்டாக ரிசர்ச் பண்ணி அந்த வாக்குகளை bjp தங்கள் பக்கம் திருப்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்க முடியுது. இதுவும் bjpயினுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி டெல்லியில் நிலவக்கூடிய பல சிவில் இஷ்யூஸ், பல மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு டெல்லி மாநகராட்சி மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. மக்களுடைய தேவையை மாநகராட்சி பூர்த்தி செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடு மக்கள்கிட்ட வந்து இருந்திருக்கு. மக்கள் வந்து அதனுடைய எதிர்வினையாக டெல்லி மாநகராட்சி மீது உள்ள வெறுப்பை இந்த எலெக்ஷன்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அவங்க காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது டெல்லி மாநகராட்சி ஆம் ஆத்மி வசம் இருந்தது, அதை அவங்க முறையாக பயன்படுத்தி கட்சிக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டை, கட்சிக்கு வந்து ஒரு கூடுதல் பலத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக அவங்க வந்து பலவீனத்தை ஏற்படுத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லி விமர்சிக்கப்படுது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இந்த சிவில் இஷ்யூஸை, குறிப்பாக கார்பரேஷன் சார்ந்த அந்த இஷ்யூஸை வந்து அவர் முடிந்த அளவுக்கு bjp பக்கம் திருப்பி விட ட்ரை பண்ணார். அதாவது எங்களுக்கு போதிய நிதி உதவி தரப்படவில்லை, வேண்டுமென்றே மாநகராட்சியை முடக்குவதற்காக bjp சதி திட்டம் தீட்டுறாங்க, நிதிகளை வந்து முறையாக வழங்குவதில்லை, இப்படி பல குற்றச்சாட்டுகளை அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்து bjp மேல சுமத்தினாலும் அது மக்கள்கிட்ட எடுபடலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏழாவது ஒரு காரணம், ஆம் ஆத்மி கட்சியில் ஏற்பட்ட தலைவர்கள் வெற்றிடம். முக்கியமான தலைவர்களான அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா போன்றவர்களாம் வந்து சிறைச்சாலையில் தள்ளப்பட்டதை பார்க்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது மிக முக்கியமான தலைவர்களாக இருந்த பிரசாந்த் பூஷன், யோகேந்திர யாதவ், அதே போல குமார் பிஸ்வாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ இவர்கள்லாம் வந்து தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல குற்றம் சாட்டு சுமத்தி அவங்க கட்சியிலிருந்து அடுத்தடுத்து வெளியேறினாங்க. அப்போ ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்ட நிலையில தான் மணிஷ் சிசோடியா துணை முதலமைச்சராகப்பட்டார். அந்த ஒரு சூழலில் அவரும் வந்து கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டார். இப்படி தொடர்ந்து முக்கியமான தலைவர்களை கைது செஞ்சு மிகப்பெரிய அளவில் அந்த கட்சிக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் போது அது வந்து மிகப்பெரிய அளவில் கட்சியினுடைய தலைமையில் ஒரு வெற்றிடத்தை ஏற்பட்டிருக்கு. அதுவும் இந்த தேர்தல் தோல்விக்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுது. எட்டாவது காரணம், போலீஸ் அதிகாரம் இல்லாதது. அதாவது டெல்லி அரசாங்கத்துக்கு போலீஸ் அதிகாரம் கிடையாது. மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் டெல்லி காவல்துறை இருக்கிறாங்க. அப்போ இதை பயன்படுத்தி bjp ஆம் ஆத்மி தலைவர்களை வேட்டையாடுகின்றது. ஆம் ஆத்மி தலைவர்களுக்கு எதிரான பொய் வழக்குகளை பதிவு செய்கிறாங்க, அச்சுறுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து ஆம் ஆத்மி எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மிகப்பெரிய சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய bjpயினர் வந்து கண்டுகொள்ளப்படுவதில்லை. ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய, கிரிமினல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய bjp தலைவர்கள் டெல்லி காவல்துறையால் கண்டுகொள்ளப்படுவதில்லை. bjpக்கு எதிராக செயல்படக்கூடிய இடதுசாரிகள், தலித் ஆக்டிவிஸ்ட், அதே போல் இஸ்லாமிய முஸ்லீம் சமூக அரசியல் செயல்பாட்டாளர்கள், இவர்கள் மீதான நடவடிக்கைகள் அங்கு வந்து தீவிரப்படுத்தப்படுகிறது. அதன் மூலமாக bjpக்கு ஆதரவான ஒரு சூழல் ஏற்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு காரணி மிக முக்கியமான காரணியாக இருக்கு. ஒன்பதாவது பார்த்தா எல்லோருக்குமே தெரிந்த அந்த காற்று மாசு பிரச்சனை. டெல்லியில் உள்ள அந்த காற்று வந்து மிக மோசமான அளவில் மாசுபடுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதை வந்து நாங்கள் சரி செய்வோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து arvind kjeriwal சொல்லி வந்த நிலையில் அதற்கான உரிய நடவடிக்கைகள் அவங்க எடுக்கலை அப்படிங்கிறதும் டெல்லி மக்கள்கிட்ட பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அதுவும் இந்த தேர்தல் தோல்விக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. கடைசியாக பார்க்கும்போது சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு போயிருக்கு. காங்கிரஸ் கட்சி ஒரு 6-7% வாக்குகளை வாங்கி bjpயை அதாவது ஆம் ஆத்மியை தோல்வியடை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ காங்கிரஸுக்கு யார் வாக்களிச்சதுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12% மேற்பட்ட இஸ்லாமியர் டெல்லியில் வசிக்கிறாங்க. அவர்கள் வாக்குகளை கணிசமான அளவில் காங்கிரஸ் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு வேறு மக்கள், வேறு சமூக மக்கள் பெரிய அளவில் வாக்களிக்கலை, இஸ்லாமியர்கள் தான் பெரிய அளவில் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள்லாம் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கெஜ்ரிவால் வந்து சாஃப்ட் ஹிந்துத்துவா, அதாவது நிறைய இஸ்லாமியருடைய முக்கியமான பிரச்சனைகள், CAA போன்ற பல முக்கியமான பிரச்சனைகளில் அவர் வந்து bjpயின் பக்கம் தான் நின்றுருக்கிறார். அப்போ வந்து அவர் வந்து ஒரு வலதுசாரி சித்தாந்தத்தோடு மிதவாத இந்துத்துவா சித்தாந்தத்தோடு செயல்படுறார் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பக்கம் வந்து முழுமையாக முஸ்லீம் வாக்குகள் போகலை அப்படிங்கிறதும், அதே போல் காங்கிரஸுக்கு கணிசமாக போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது வந்து bjp அங்கே வெற்றியடை செய்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. எனவே இவ்வளவு சம்பவங்களுக்கு பிறகும் கூட ஆம் ஆத்மி கட்சி bjp மாதிரி ஒரு படுதோல்வி அடையலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. bjp வந்து டெல்லி தேர்தலில் கடந்த 3 தேர்தல்களில் எவ்வளவு மோசமான தோல்விகளை சந்திச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிரான இவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் கூட அவங்க வந்து ஒரு எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த அந்தஸ்து தக்க வச்சு கணிசமான இடங்களில் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னும் வந்து அவங்க வந்து பெரிய அளவில் பலவீனம் அடையலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய வரலாற்றில் நாம் பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா டெல்லியில் அவங்க ஜெயிச்சதை வச்சு தான் அவங்க அடுத்தடுத்து பஞ்சாப் மாநிலத்தில் ஆட்சியை பிடிச்சாங்க. கோவா போன்ற பல மாநிலங்களை கணிசமான இடங்களில் ஜெயிச்சு அவங்க வந்து ஒரு பெரிய தேசிய கட்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தை வாங்கினாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த தேர்தலினுடைய முடிவு அப்படிங்கிறது ஆம் ஆத்மி வரலாற்றில் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. 27 ஆண்டுகள் கழித்து டெல்லியில் வந்து bjp கைப்பற்றி இருப்பதன் மூலமாக மோடிக்கு வந்து ஒரு சின்ன மைலேஜ் வந்து கிடைச்சிருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி தனி மெஜாரிட்டி bjp கிடைக்காத நிலையில் அந்த மோடி பிம்பம் அப்படிங்கிறது உடைக்கப்பட்டு மோடி வந்து மக்களுடைய கவனத்திலிருந்து அவர் போன நிலையில் இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆறுதலை bjp கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த வீடியோ கடைசி வரை பார்த்த நேயர்களுக்கு நன்றி.